தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாம் கோரிக்கையை வந்து நம்ம தொடர்ந்து வச்சுட்டு தான் இருக்க போறோம். அதனால வந்து இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் நினைச்சு டிப்ரெஷன்ல இருந்துட்டோம்னு வைங்களேன், ஏ- அதாவது கடந்த காலத்தை நினைச்சு நம்ம டிப்ரெஷன்ல இருந்துட்டோம்னா எதிர்காலம் போயிடும். அதனால நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எதிர்காலத்தை நோக்கி நாங்க நகரணும், ஏன்னா ஒரு உந்து சக்தியோட நகரணும், எப்படியாவது வந்து தட்டி தூக்கி ஆகணும், ஏதாவது ஒரு வழி காட்டுங்க, எதிர்காலத்துல நாங்க என்னதான் செய்யறது அதனாச்சும் கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம குரூப் டூ மற்றும் டூ எக்ஸாம்க்கான ஸ்டடி பிளான் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இந்த வீடியோல குரூப் டூ மற்றும் டூ ஏ மட்டும் இல்ல, குரூப் ஃபோருக்கும் சேர்த்தே ஸ்டடி பிளான் கொடுக்குறேன். One fifty plus fifty strategy. அது என்ன sir one fifty plus fifty strategy சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. இது வந்து செவன்டி ஃபைவ் டேஸ், அதாவது வரப்போற குரூப் டூ எக்ஸாம்க்கு ரெண்டு மாசம் டைம் இருக்கு. அதனால ஒரு செவன்டி ஃபைவ் டேஸ் ஸ்டடி பிளானாவும் வச்சுக்கலாம், ஒரு வருஷம் ஸ்டடி பிளானாவும் வச்சுக்கலாம், குரூப் டூ ஸ்டடி பிளானாவும் வச்சுக்கலாம், குரூப் ஃபோர் ஸ்டடி பிளானாவும் வச்சுக்கலாம். ரைட்டா? டிஎன்பிஎஸ்சி இப்ப லேட்டஸ்டா மாறி இருக்காங்களே, ராட்சச கேள்விகள் தான் நாங்க கேட்போம்னு சொல்லி சொல்லியிருக்காங்களே, இந்த ராட்சச கேள்விகளை என்ன யுக்தியா ஃபாலோ பண்ணி அடிக்கலாம், எல்லாத்தையும் சேர்த்து ஸ்ட்ராட்டஜி ஸ்டடி பிளான் சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு உடைக்க போறேன். இந்த வீடியோவை வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ரைட்டா? சோ இதை உள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் பண்ணணும். மைண்ட் செட் பண்ணிட்டு உள்ள போறேன். யாரெல்லாம் இனிமேட்டு என்ன செய்யலாம், அதாவது நீங்க ஒரு ஃப்ரெஷரா இருக்கீங்க இல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கீங்க, எதிர்காலத்தை எப்படி நீங்க நகர்த்தலாம். நீங்க இந்த வீடியோ பாக்குறவங்க ஒரு ஃப்ரெஷரா இருந்தீங்க அப்படின்னா, ஃப்ரெஷர் இந்த டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டுக்கு நான் ஃப்ரெஷர் அப்படின்னா, வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு group two two A notification வந்திருக்குல, அதை அப்ளை பண்ணி இந்த எக்ஸாம் எழுதலாம். அதுக்கப்புறம் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதலாம். ரைட்டா? சோ வரப்போற இந்த குரூப் டூ டூ எக்ஸாம் மற்றும் அதாவது பிரிலிம்ஸ் எக்ஸாம் மற்றும் குரூப் ஃபோர் எக்ஸாம் தொடர்ந்து எழுதலாம். பிரிலிம்ஸ் முடிஞ்சு மெயின்ஸ் வரும். ரைட்டா? இல்ல நான் கொஞ்சம் பிரைவேட் ஜாப் போகணும், ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலை, வீட்டுல பிரச்சனை அப்படின்னா பிரைவேட் ஜாப் போயிட்டே டிஎன்பிஎஸ்சி படிக்கலாம். நாங்க உங்க டிஎன்பிஎஸ்சி தான் படிக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களை கட்டாயப்படுத்தல, ஏன்னா உங்கள் வாழ்க்கை உங்கள் உரிமை. அதனால பிரைவேட் ஜாப் போயிட்டே கூட டிஎன்பிஎஸ்சி படிங்க. டிஎன்பிஎஸ்சி தான் படிச்சாலும்னா ஒன்றும் அர்த்தம் இல்ல. ரைட்டா? பிரைவேட் ஜாப் போயிட்டே டிஎன்பிஎஸ்சி படிங்க, இல்ல பிரைவேட் ஜாப்க்கே போகலாம், ஏன்னா ஒன்றும் பிரச்சனை இல்ல. இதே எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையை ரெண்டு விதமா நகர்த்தணும். ஒன்னு கடந்த கால வாழ்க்கை, இன்னொன்னு எதிர்கால வாழ்க்கை. கடந்த கால வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் புலம்பிட்டே இருந்தா டைம் வேஸ்ட். நம்ம கோரிக்கை வைக்கதான் போறோம். நான் லீகல் பேக்கப் லீகல் ஒப்பீனியனும் கேட்டிருக்கேன். ஏன்னா கேஸ் போட்டாலும் வந்து கேஸ் போயிட்டே தான் இருக்கும், இல்லைன்னா கேஸ் நிக்காதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எதிர்க்கட்சி தலைவரெல்லாம் ஏன் குரல் கொடுக்கலன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஞாபகம் வச்சுங்க, டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் நம்மளை வந்து உளவியலா அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதை வந்து எதிர்க்கட்சி தலைவருக்கு சொல்லி புரிய வைக்கவே முடியாது. ரொம்ப வந்து கடினமான ஒரு விஷயத்துல நம்மளை அட்டாக் பண்ணியிருக்காங்க. ரைட்டா? ரொம்ப நுட்பமா நம்மளை அட்டாக் பண்ணியிருக்காங்க, சைக்காலஜிக்கல் அட்டாக். அதனால சொல்லி புரிய வைக்கலாம் முடியாது. வேகன்சி கம்மியா இருந்தா குரல் கொடுப்பாங்க. தமிழ்ல கேள்வி கஷ்டம், எஸ்எஸ்எல் ஸ்டாண்டர்டு இதெல்லாம் சொல்லி புரிய வைக்கவே முடியாது. நமக்கு மட்டும் தான் நம்ம கஷ்டம் தெரியும். டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டுக்குள்ள இருக்கவங்க மட்டும் தான் நம்மளோட கஷ்டம் தெரியும், வெளில யாருக்குமே அந்த கஷ்டம் தெரியாது. ரைட்டா? அதனால இதுக்கும் நம்ம கோரிக்கை வச்சுட்டே தான் இருக்க போறோம். ஆனா எதிர்காலத்தையும் நம்ம விடக்கூடாதுல்ல. எதிர்காலத்தை நோக்கி நகரணும்ல, எத்தனை காலத்துல டிப்ரெஷன்ல இருக்கிற வாழ்க்கை போயிடும்ல. அதனால பிரைவேட், அதாவது எதிர்காலத்துல எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செய்யலாம்னா பிரைவேட் ஜாப் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி படிங்க. ஏன்னா நமக்கு நமக்கு வந்து சம்பளம் முக்கியம்.
சம்பளமும் முக்கியம், சரியா? வாழ்க்கை வீணாவும் ஆகக்கூடாது. அதனால பிரைவேட் ஜாப் போயிட்டே கூட டிஎன்பிஎஸ்சி படிங்க, இல்ல பிரைவேட் ஜாப்க்கே நீங்க போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்ல அப்படின்னா குரூப் டூ டூ எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணலாம், அது வரப்போற குரூப் ஃபோர் எக்ஸாமும் ஃபோக்கஸ் பண்ணலாம், ரைட்டா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கான சாய்ஸ். யாருக்கு? எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஃப்ரெஷர்ஸ்க்கு இதெல்லாம் உங்களுக்கு சாய்ஸ். ஸோ அப்போ ஃப்ரெஷர்ஸ் என்ன செய்யணும், எக்ஸ்பீரியன்ஸ் என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்றேன். நான் என்ன சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்க உங்க சாய்ஸ்ல என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதன் படி கூட நகரலாம். நான் சொல்றதை கேட்டே ஆகணும்லாம் அர்த்தம் இல்லை, ரைட்டா? ஏன்னா உங்கள் வாழ்க்கை உங்கள் உரிமை. அடுத்து இந்த group four exam study plan கொடுக்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் உங்களை மைண்ட் செட் பண்ணணும், ரைட்டா? பக்காவா மைண்ட் செட் பண்ணணும். இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சுல, இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்ச குரூப் ஃபோர் எக்ஸாம் வச்சு ஒரு ரீகேப் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதாவது இந்த முடிஞ்ச குரூப் ஃபோர் எக்ஸாம்ல நோ மாற்றம் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டா பிரிச்சிடுறேன். நோ மாற்றம் அப்படிங்கிறத என்ன அப்படின்னா, உங்களுக்கு இப்ப நடந்து போற குரூப் ஃபோர் எக்ஸாம்ல டிஎன்பிஎஸ்சி டோட்டலா எதையும் சேஞ்ச் பண்ணல. ஏன்னா ஒரு நூத்தி ஐம்பது கேள்விகள் பிக்சடா பாரம்பரியமா என்ன செய்வாங்களோ அப்படிதான் செஞ்சிருக்காங்க. ஒரு ஐம்பது கேள்விகள் மட்டும்தான் ஷாக்கு ஆப்பு வச்சிருக்காங்க, டோட்டல் ஆப்பு இல்ல. நல்லா புரிஞ்சுங்க. அதாவது ஜிஎஸ் எழுபத்தஞ்சு கேள்விகள், மேத்ஸ் இருபத்தஞ்சு கேள்விகள், தமிழ்ல புத்தகத்துல இருந்து ஐம்பது கேள்விகள் வந்திருக்கு, ரைட்டா? அப்போ நூத்தி ஐம்பது கேள்விகள் போட்டி போட்டி தான். இது வரைக்கும் பாரம்பரியமா என்ன பண்ணமோ அது இருநூறு கேள்விகள் பண்ணோமோ அது நூத்தி ஐம்பது கேள்விகளுக்கு நமக்கு பண்ணியிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி. அவ்வளவுதான். அப்ப போட்டி ஃபுல்லாவே இந்த நூத்தி ஐம்பதுல போட்டி கண்டிப்பா இருக்கு, ரைட்டா? இல்ல எந்த சேஞ்சுமே இல்ல, அதான் நோ சேஞ்ச். சேஞ்ச்னா என்னன்னா, தமிழ்ல ஒரு ஐம்பது கேள்வி கேட்டாங்களே அவுட் சோர்ஸ்ல இருந்து, அதாவது பழைய புக்கு எல்லாத்துல இருந்து கேட்டாங்களே, இது வந்து உண்மையிலே டிஎன்பிஎஸ்சி வச்ச மிகப்பெரிய ஆப்பு, மிகப்பெரிய ஷாக்கு. இது பக்கா சேஞ்ச். நம்ம என்ன நினைச்சோமோ அது எதிர் திசையில இருந்த ஒரு ஐம்பது கேள்விகள் கரெக்டா. இது ரெண்டையுமே அடிச்சே ஆடும் அடுத்து வரப்போற எக்ஸாம்ல அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இந்த வீடியோ பாருங்க, ரைட்டா? ஸோ இதுக்கேற்ற மாதிரி தான் ஸ்ட்ராட்டஜி சொல்ல போறேன். அதாவது சோர்ஸ் மைண்ட் செட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஜிஎஸ் தமிழை பொறுத்த வரைக்கும் ஐம்பது பர்சன்ட் புக்ல இருந்து எடுத்துட்டாங்க. ஜிஎஸும் சரி தமிழும் சரி ஐம்பது பர்சன்ட் கொஸ்டின்ஸ் புக்ல இருந்தா வந்திருக்கு, ரைட்டா? நான் எடுத்து நான் எடுத்து கூட உங்களுக்கு காட்டுறேன். மீதி ஐம்பது பர்சன்ட் அவுட் சோர்ஸுங்க, மீதி ஐம்பது பர்சன்ட் அவுட் சோர்ஸ் போயிட்டாங்க. மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக தான் கேட்டிருக்காங்க. மேத்ஸை பொறுத்த வரைக்கும் புக் வைஸ் படிக்கணும்லாம் அவசியம் இல்லை, டாபிக் வைஸ் படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். Time and work, pipes, area volume, H C F L C M, ஏபிஜிபின்னு சொல்லிட்டு டாபிக் வைஸ் படிக்கிறதா மேத்ஸுக்கு சிறந்தது. புக் வைஸ்ங்கிறது சும்மா பிராக்டிஸ்க்கு வச்சுக்கலாம். ஆனா என்ன கேட்டீங்கன்னா இந்த ஆர்எஸ் அகர்வால் மார்க்கெட்ல இருந்து புக்கை வாங்கி டாபிக் வைஸ் போறதா மேத்ஸை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட். அதான் மேத்ஸை பொறுத்த வரைக்கும் அவுட் சோர்ஸ்னே வச்சுக்கோங்க, ரைட்டா? அப்ப ஏறத்தால இதான் இதான் சோர்ஸுக்கான மைண்ட் செட். ஸோ இப்போ நீங்க படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா எதை எடுத்து படிக்கணுங்கிற மைண்ட் செட் வேணும்ல, அதுக்கு நான் சொல்லிக்கிறேன், ரைட்டா? ஸோ புக் ஐம்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் அவுட் சோர்ஸ். அப்போ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு கேள்வியில தொண்ணூறு கேள்வி புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. நான் குரூப் ஃபோர் அடையாளமா வச்சு சொல்றேன், குரூப் ஃபோர் ஒரு எடுத்துக்காட்டா வச்சு சொல்றேன். மீதி இரநூறு கேள்வியில நூத்தி பத்து கேள்விகள் அவுட் சோர்ஸ் போயிட்டாங்க. ஸோ இரநூறுல தொண்ணூறு கேள்வி புக்கு, இரநூறுல நூத்தி பத்து கேள்வி அவுட் சோர்ஸ். இதான் இன்னைக்கு டேட்ல கால நிலவரம், ரைட்டா? இது குரூப் டூ எக்ஸாம்ல இதுவே ரிஃப்ளெக்ட் ஆகலாம், இல்ல அவுட் சோர்ஸ் கூட அதிகமாக ஆகலாம். இதை பயமுத்ததுக்காகவோ டிமோட்டிவேட் பண்ணதுக்காகவோ இல்ல, ஒரு உண்மையை உணர்ந்தா மட்டும்தான் நம்மளால பயணிக்கவே முடியும். ஏன்னா நான் நிறைய இது போடுறப்ப எதுக்கு ஸ்டூடெண்ட்ஸை டிமோட்டிவேட் பண்றீங்க, எதுக்கு இப்படிலாம் பேசுறீங்க, எதுக்கு பயமுத்துறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கறீங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஏன்னா ஒரு உண்மையை நீங்க மறைக்கவே முடியாது. உண்மையை மறை மறைச்சாலும் எது பண்ணாலும் உண்மை உண்மைதான்.
ஒரு கடல்ல ஆழம் இருக்குன்னு சொல்லிதான் பட இப்ப நான் படகு ஓட்டுறேன் அப்படின்னா கடல்ல ஆழம் இருக்குன்னு சொல்லி தான் படகுல ஏத்திட்டு போக முடியும். கடல்ல ஆழம் இல்லை வாங்க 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 ஏறலானா அது உண்மையிலே பொய். சரியா? அது நிலைச்சு நிக்காது. ஒரு உண்மையை சொல்லிதான் நம்ம நகர்த்தணும் காய. சரியா? சும்மா ஒரு மாய பிம்பத்துல வாழ முடியாது. உண்மை என்ன? ஐம்பது கேள்வி அவுட் சோர்ஸ். உண்மை என்ன? நூத்தி ஐம்பது கேள்வி வழக்கம் போல வந்துச்சு. இதான் உண்மை. அதுக்கு ஏத்த மாதிரி அடுத்த வருஷம் படிக்கணும். படிக்கிறதா இருந்தா இல்ல பிரைவேட் ஜாப் போறோம்னா போலாம். பிரைவேட் ஜாப் போயிட்டே படிக்கிறனாலும் படிக்கலாம். உங்க சாய்ஸ் தான், உங்கள் வாழ்க்கை உங்கள் உரிமை. ரைட்டா? சரி, இப்ப இனிமே எதிர்காலம் என்ன அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பின்னாடின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த டிஎன்பிஎஸ்சி வரலாற்றை ரெண்டா பிரிச்சிருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி வந்து பூக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பின்னாடி வந்து அவுகா. அது என்ன பூக்கா அப்படின்னா புத்தக காலம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி வரைக்கும் புத்தக காலம், டிஎன்பிஎஸ்சியோட புத்தக காலம், ஒரு மழலை காலம். சரியா? ஒரு நாஸ்டாலஜிக் ஏரியா பீரியட் அது. என்ன அந்த அப்படிப்பட்ட காலம் தான் புத்தக காலம். ரெண்டாயிரத்தி இருபது பின்னாடி இனிமேட்டு நீங்க பயணிக்கிறீங்களா, இதெல்லாமே அவுட் சோர்ஸ் காலம். அவுகா, அவுட் அவுட் சோர்ஸ்னா அவு, சரியா? அவுகா அவுட் சோர்ஸ் காலம். முழுக்க முழுக்க அவுட் சோர்ஸ் காலம் சொல்ல வரல, ஆனா அவுட் சோர்ஸ் வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய காலம் இனிமேட்டு. ரைட்டா? அது நல்ல மைண்ட் செட் ஆயிக்குங்க. சும்மா பயமுத்தது சொல்ல, டிமோட்டிவேட் சொல்ல, ஒரு உண்மையை உணர்ந்தா மட்டும்தான் நம்மளால பாஸ் ஆக முடியும். பாஸ் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உண்மையை உணர்ந்தா மட்டும் தான் பாஸ் ஆக முடியும். அதனால ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தவங்க, ஆவரேஜ் ஸ்டூடெண்ட், இன்டெலிஜென்ட் ஸ்டூடெண்ட் எல்லாத்துக்குமே ஒரு ஐம்பது கேள்விகள் தமிழ்ல டஃபா தான் இருக்கும், யாருக்குமே தெரியாது. ஆனா நூத்தி ஐம்பது கேள்விகளை கண்டிப்பா எல்லாத்துக்கும் போட்டி இருக்கதா செய்யுது. சரியா? சோ இது ஒரு என்ன ஒரு இது ஒரு கேம் மாதிரி தான் நீங்க பார்க்கணும் இந்த ஒட்டுமொத்தமா. சோ இப்ப ரெண்டாயிரத்தி இருபது மணி அவுக்கால என்னென்னலாம் நாங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா வழக்கம் போல இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணதே ஃபாலோ பண்ணுங்க. ஒன்றும் புதுசாலாம் ஒன்றும் இல்லை. கான்செப்ட் படி படிப்பீங்களா? ஜிஎஸ் அதே படிங்க. தமிழ்ல இலக்கணத்தை கான்செப்ட் படி படிக்கணும், மீதி எல்லாமே மனப்பாடம். ஆப்ஷனல் எலிமினேஷன் இனிமேட்டு மிகப்பெரிய ரோல் பிளே பண்ண போகுது. Optional elimination method, fast thinking மேல் ஃபாஸ்டா திங்க் பண்ணக்கூடிய பழக்கத்தை வளர்த்துங்க எக்ஸாம் ஹாலில் கூட. ஏன்னா எக்ஸாம் ஹாலில் உங்க நிலைமை புரியுது. எக்ஸாம் ஹாலில் உட்காந்து பாருங்க சார், அப்பதான் தெரியும் நிலைமை புரியுது. இருந்தாலும் ஜெயிக்கிறவங்க ஜெயிக்க தான் செய்யறாங்க. அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறியே ஆகணும். கூடு விட்டு கூடு பாய்தல் டெக்னிக்காக கத்துக்கணும். அதாவது கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறவங்க மைண்ட் செட்குள்ளேயே போகணும். நிறைய வாட்டி சொல்லிட்டேன், நான் ப்ரூஃபே காட்டுறேன். சரியா? இந்த நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் எக்ஸாம் வச்சு நான் என்ன சார் ப்ரூஃப் காட்டுங்க, ஆன்லைன் கிளாஸ் ஆப் ப்ரூஃப் காட்டுங்கன்னா நான் காட்டுறேன், அடுத்த வீடியோல காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இதை சொல்லிக்கிறேன். ரைட்டா? ஸோ இதை பார்த்துங்க. சரி, ஓகே. தமிழ்ல ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட்லாம் வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா வாய்ப்பு இருக்கு. ரைட்டா? இப்போ நான் ஒன்று சொல்றேன் பாருங்க, சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டு நான் ஸ்டடி ஸ்டடி பிளான் ஸ்ட்ரைட்டா போயிடுறேன். ரைட்டா? ரொம்ப டைம் எடுத்துக்க விரும்பல, ஸ்ட்ரைட்டா ஸ்டடி பிளான் போய் உங்க மைண்ட் செட் பண்ணிடுறேன். நீங்க பிடிஎஃப் நான் கீழே கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரைட்டா? இப்போ அவங்களை நான் சொல்றேன் பாருங்க. இப்போ நான் சொல்ல ஆரம்பிச்சோடனே ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷன்ல இப்படியும் போடுறீங்க. அது என்ன அப்படின்னா, சார் உங்களால் தான் சார் டிஎன்பிஎஸ்சி இப்படி இருக்காங்க, நீங்க வந்து இந்த டெக்னிக்கு, இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி, இந்த மாதிரி வந்து ஆப்ஷன் எலிமினேஷன் சொன்னாலும் அவங்க கொஞ்சம் உங்களை பார்த்தா இது பண்ணாங்க அப்படிலாம் சொன்னீங்க. சரியா? அப்படி சொன்னீங்க அப்படின்னா நான் ஒன்று கேட்குறேன், ஒத்த ஆளு, நான் ஒத்த ஆளு, டிஎன்பிஎஸ்சிங்கிறது ஒரு சிஸ்டம், ஒரு அரசு இயந்திரம். ஒரு ஒத்த ஆளு பின்னாடி அரசு இயந்திரமே வருமா? யோசிச்சு பாருங்க. அப்படி வந்துச்சா நியாயமா? ஒரு ஒத்த ஆளு சதீஷ் குணா சதீஷ்னு ஒரு ஒத்த ஆளு, ஒத்த ஆளுக்கு பின்னாடி அரசு இயந்திரம் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டே வருமா? இவன் என்ன பண்றான், இவன் என்ன பண்றான்னு பார்த்துட்டே இருக்குமா? அப்படி பார்த்தா அது நியாயமா? அது நீதியா? யோசிச்சு பாருங்க. அதான் அவங்க வேலை, அவங்க வேலை அதுதானா?
அப்படியே அதை மீறி வந்தாங்கன்னா நான் விலகிக்கிறேங்கிறேன். எதுக்கு நான் எதுக்கு ஆஸ்பிரண்ட், நீ உங்க வாழ்க்கை தான் முக்கியம் எனக்கு, சரியா? நான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், அந்த விஷயத்தை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் தான் நான் சொல்லுவேன், ரைட்டா? அதனால நான் விலகிக்கிறேன். நான் புகழானோ நான் இதானோலாம் நான் சொல்ல மாட்டேன் எப்பவுமே. அதனால நான் விலகிக்கிறேங்கிறேன். அது அந்த விஷயத்தை நான் சொல்ல சொல்லாம அப்படியே விட்டுறேன், சரி? மனசுக்குள்ளே வச்சுக்கிறேன் இனிமேட்டு. ஆ இல்லைன்னா ஆன்லைன் கிளாஸ் ஆப்ல சொல்லிடுறேன். ஆனால் ஆப்ல சொன்னாலும் டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட் மாதிரி உள்ள ஜாயின் பண்ணிடலாம்ல, சரியா? அதனால வந்து வேணா இப்போ நான் சொல்ல போறல ஒரு நிமிஷம், அதுவும் ஒரு ஆப்ஷன் எலிமினேஷன் தான் தமிழ்ல. ஏன்னா அது கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நீங்க கணிக்கக்கூடிய விஷயம் தான். இதனால இந்த கிளிப்பை மட்டும் வேணா டெலிட் பண்ண சொல்லிடுறேன் ஒரு நாள் கழிச்சு. ஓகே தானே அப்ப? சரி, ஓகே. பாருங்க, வரலாற்றில் ஒயிட் ஹால் என்னும் சொல்லுக்கு இணை கண்டறிக. இப்ப நாலு ஆப்ஷன் இருக்கா? குரூப்ல டூப்பு, இது நாலுக்குமே ஐஃபோன் கொடுத்துருக்காங்களா? இதுக்கு மட்டும் கொடுக்கலாம். Option D is the answer, ரைட்டா? குரூப்ல டூப் இங்கேயும் ஒர்க் அவுட் ஆச்சா ஜிஎஸ் மாதிரி. அது மட்டும் இல்லாம ஒயிட் ஹவுஸ்னா வெள்ளை மாளிகை. ஸோ வெள்ளை மாளிகை வராது, அமெரிக்கால ஒயிட் ஹவுஸ் வேற. ரஷ்யா ரஷ்யா பொறுத்த வரைக்கும் ரஷ்ய மொழியில தான் பேர் வைப்பாங்க, இங்கிலீஷ் பேர்லாம் பெரும்பாலும் வைக்க மாட்டாங்க. ரஷ்யா தூக்கிடுங்க, சிடில தான் ஏதோ ஒன்று, டி is the answer. ஏன்னா பிரிட்டிஷ் தான் ஆட்சி செஞ்சாங்க, ஒயிட் ஹால் அவங்க தான் பேர் இருக்கும், ரைட்டா? அடுத்து இன்னொரு கேள்வி பாருங்க, அட்வான்ஸ் என்னும் சொல்லு இருக்கு. இந்த மாதிரி கலை சொற்கள்லாம் நான் பார்த்துட்டேன். மேக்ஸிமம் கலை சொற்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா நாலு ஆப்ஷன் வைக்கிறாங்க. நாலு ஆப்ஷன்ல தூய தமிழ் சொல், பக்கா தூய தமிழ் சொல் ஆன்சரா இருக்கு. இப்ப அட்வான்ஸ்ங்கிறப்ப ஃபெலஸ்பார் இருக்கா, இங்கிலீஷ் சொல் விட்டுருங்க. பெரும் நில அதிர்வுக்கு பிறகான சிறு அதிர்வுகள், இது ஒரு தமிழ் சொல் தான். வியாழனின் துணைக்கோள், இது ஒரு தமிழ் சொல் தான். ஆனா இதை பாருங்களேன், கடற்கரை இயக்கம், கடற்கரை இயக்கம் அப்படியே சேர்த்து எழுதியிருக்காங்க பாருங்க. கடற்கரை, அது என்ன கடற்கரை, கடல்னு பயன்படுத்தலாம். கடற் தூய தமிழ் சொல்ல ஆப்ஷன் பி ஆன்சர். புரியுதா உங்களுக்கு? புரியுதா உங்களுக்கு? ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட். இனிமேட்டு அந்த ஐம்பது கேள்வி லக்க லக்கில் கூடிய அந்த ஐம்பது கேள்வி இப்படிதான் கொண்டு போகணும், வேற வழி இல்ல. ஆங்கரேஜ் அப்படின்னா நேர்கோட்டு, வெட்டு நீரு அப்படின்னா வெட்டு நீரு நேரு எல்லாமே நம்ம கிலோக்கிலா பயன்படக்கூடிய வார்த்தையா? ஏ நீரடு, ஏ வெட்டுறா அவனை, ஏன்னா ஏ நேர்கோட்டுல போடா அப்படின்ட்டு. ஆனா ஊன்று தலை இந்த வார்த்தையை பயன்படுத்துவீங்களா? ஊன்று தலை பயன்படுத்தவே மாட்டோமே, தூய தமிழ் சொல்லா இது ஆன்சரா இருக்கும். ஆப்ஷன் பி ரைட்டாங்க? ஓகேவாங்க? சரியா? என்ன சார் இதை பாத்திர போறாங்க டிஎன்பிஎஸ்சி, நான் வேணா ரிமூவ் பண்ணிடுறேன், ஒரு நாள் கழிச்சு ரிமூவ் பண்ணி இந்த கிளிப் இருக்காது, அப்படி வேணா வச்சுக்கலாம், ரைட்டா? விஷுவல் ஸ்கேனர் அப்படின்னா காட்சி பக்கம், படப்பிடிப்பு, கற்புலமேவி, காட்சி உணர்தல். இப்ப இல்ல காட்சி, படம், காட்சி எல்லாமே கேள்விப்பட்டது. கற்புல மேவிங்கிறது தூய தமிழ் சொல்லா இருக்கா, அது ஆன்சரா இருக்கும். இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல உட்கார்ந்து நான் யோசிக்கணுமா சார், என்ன சார் பேசுறீங்க அப்படிங்கிறது நீங்க கேட்பீங்க. நமக்கு இது புதுசு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி யாருமே எதிர்பார்க்கல. சரி எதிர்பார்க்கல, ஆனா வந்துருச்சுல, கேட்டாங்கல்ல, அப்புறம் கொஞ்சம் என்னதான் பார்ப்போம். சார் இந்த பழைய கொஸ்டின் பேப்பர்லாம் காட்டாதீங்கன்னா ஃபர்ஸ்ட் நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, எங்க விட்டோமோ அங்கிருந்தா எழ முடியும். விட்டதை பிடிக்கணும்னா அதை என்ன தப்பு பண்ணிருக்கோமோ, என்னடா அது என்னதான் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மன தைரியத்தோட பார்க்கணும் எடுத்து. ரைட், சரியா? பார்த்தா கொஞ்சம் டிப்ரெஷன் ஆகலாம் ஆகிறா இருந்தாலும் இன்டெலிஜென்ஸா தான் நகர்த்தணும். அடுத்த வாட்டி டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க தப்பிக்கணும் அப்படின்னா இப்படிதான் பண்ணணும், இதான் ஸ்ட்ராட்டஜி, சரியா?
அதுமாதிரி அடுத்து பாருங்க, லாஸ்டா பூர்க்கை என்ற சொல்லின் பொருளை தெரிவு செய்க. படுக்கை, உடல், குறிக்கோள், மலை. இந்த நாலுல குரூப்ல டூப் என்ன தெரியுமா? நல்லா யோசிங்க. மலைங்கிறது தொடரக்கூடிய பொருளா, டான்ஜிபிள் ஐட்டம். உடலுங்கிறது தொடக்கூடிய பொருளா, டான்ஜிபிள் ஐட்டம். படுக்கைங்கிறது தொடக்கூடிய பொருளா, டான்ஜிபிள். டான்ஜிபிளா தொடக்கூடியது. குறிக்கோள்ங்கிறது ஒரு குவாலிட்டி சார்ந்ததா, தொட முடியுமா, கண்ணுக்கு தெரியாதது, குவாலிட்டி, தரமை. So option C answer. புரியுதா உங்களுக்கு? ரைட்டா? இது இதாச்சா இல்ல? ஓகே. ஸோ அப்போ இந்த மாதிரி கொண்டு போகணும், ரைட்டாங்க? ஸோ அப்போ யாரெல்லாம் படிக்கணும், ஃப்ரெஷர் என்ன பண்ணணும், எக்ஸ்பீரியன்ஸ் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு உங்க எதிர்காலத்தை சொல்லிட்டேன், உங்க சாய்ஸ் தான், ரைட்டா? அப்புறம் இந்த நூற்றி ஐம்பது கேள்வி ப்ளஸ் ஐம்பது கேள்வி லக்கு அப்படிங்கிறத அதையும் போட்டு உடச்சு விட்டேன். அப்புறம் அவுட் சோர்ஸ் என்ன, புக் என்னங்கிறதையும் மைண்ட் செட் பண்ணிட்டேன், ரைட்டா? அப்புறம் அந்த பூக்கா அவுக்கா அப்படிங்கிற காலத்தையும் நான் உங்களுக்கு போட்டு உடச்சு விட்டேன். அப்புறம் ஒரு சில கொஸ்டின்ஸ் தமிழ் கேள்வியில ஒரு ஐந்து கேள்விகளை வச்சு எப்படி ஆப்ஷன் எலிமினேஷன் தமிழையும் பயன்படுத்த முடியும், பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறதையும் மைண்ட் செட் பண்ணிட்டேன். ஜிஎஸ் மாதிரி இனிமேல் தமிழை பாருங்க. தமிழை கூட்டுக்கான கேட்டாங்களே, ஏன் கேட்க கூடாதா? இனிமேல் ஜிஎஸ் மாதிரி தமிழை பாருங்க. ஜிஎஸ்ல என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்துறோமோ அது தமிழை பயன்படுத்தணும், ரைட்டா? ஓகே. யூனிட் ஃபோர் கலை சொற்கள். இப்போ எதெல்லாம் அவுட் சோர்ஸ்ல இவங்க கேட்டிருக்காங்க, இனிமேட்டு கேட்பாங்க அப்படின்னா இந்த யூனிட் ஃபோர் கலை சொற்கள் இருக்குல்ல பத்து கேள்வி, அது அவுட் சோர்ஸ் தான். யூனிட் சிக்ஸ் மொழியாக்கம் இருக்குல்ல ஐந்து கேள்வி, அதுவும் அவுட் சோர்ஸ் தான். யூனிட் டூ சொல்லகராதி இருக்குல்ல, சொல்லும் பொருளும் இரு சொல் ஒரு பொருள், பத்து கேள்வி அவுட் சோர்ஸ். யூனிட் ஃபைவ்ல வாசித்தல் உவமை மல பழமொழி மரபுத்தொடர் பதினஞ்சு கேள்வி அவுட் சோர்ஸ். யூனிட் ஒன்ல மயங்கொலிகள் பிரித்தெழுது சேர்த்ததுகள் பத்து கேள்வி அவுட் சோர்ஸ். கூட்டி பாத்தீங்கன்னா ஐம்பது கேள்வி வரும். ஸோ ஐம்பது கேள்வி அப்படியே வெளில இருந்து எடுத்திருக்காங்க. மீதி ஐம்பது கேள்வி புக்ல இருந்து எடுத்திருக்காங்க. அதுலயும் நேரடி மறைமுகமா எடுத்ததும் உண்டு, ரைட்டா? இதை தவிர இலக்கணத்துல அவங்க அவுட் சோர்ஸ் தொட்டாலும் சரி புக்கை தொட்டாலும் சரி நம்மளால அடிச்சிட முடியும். ஏன்னா இலக்கணங்கிறது கான்செப்ட், சுட்டெழுத்து வினா எழுத்துலாம் கான்செப்ட், அதுல கையை வைக்கவே முடியாது, ரைட்டாங்க? தன்வினை பிறவினைலாம் கையை வைக்கவே முடியாது. வித்தியாசமா வேணா கேட்கலாம். இப்ப கேட்டாங்க தெரியுமா, செய்வினை செய்யப்பட வினையை மாத்துக்காம வித்தியாசமா கேட்கலாம். கான்செப்ட் தெரிஞ்சா அடிச்சிடலாம், கான்செப்ட் தெரிஞ்சா அடிச்சிடலாம். இது புரியுதா? ரைட். ஸோ இதை அப்படியே நம்ம மனசுல வச்சுக்கோங்க. ஓகே. ஸோ இப்போ நான் ஸ்டடி பிளானுக்கு வரேன். ஸ்டடி பிளான் உள்ள நான் இப்போ வரேன். இப்போ இது ஒரு எழுபத்தஞ்சு நாட்கள் ஸ்டடி பிளான் வச்சுக்கோங்க. மொத்தம் வந்து ஒரு ஏழு ஷெடியூலா போட்டிருப்போம். என்ன ஒவ்வொரு ஷெடியூலுக்கும் நீங்க ஒரு நைன் டேஸ் அல்லது எயிட் டேஸ் வச்சுக்கலாம். எட்டு ஏழு ஐம்பத்தாறு நாள்ல முடிக்கணும். அப்ராக்சிமேட்டா அறுபது நாள் ஸ்டடி பிளான், ரைட்டா? பிளஸ் ஒரு பதினஞ்சு நாள் வந்து ரிவிஷன் அப்படி வச்சுக்கோ. இதுவே ஒன் இயர் ஸ்டடி பிளானும் வச்சுக்கலாம் குரூப் ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ். ஏன்னா இப்போ இங்க பாருங்க, ஜிஎஸ் மேத்ஸ்ல நம்ம பல ஸ்டடி பிளான்ல இப்படி தான் கொடுத்துருப்போம். ஆனால் ஜிஎஸ் மேத்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அதுல பொறுத்த வரைக்கும் ஏன்னா ஸ்கூல் புக்குங்கிறது ஐம்பது பர்சன்ட் தான், மீதி ஐம்பது பர்சன்ட் அவுட் சோர்ஸ்ட்டாங்க. அதனால ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் நீங்க டாபிக் வைஸ் படிக்கிறது தான் பெஸ்ட். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், ஏழாவதுல டேர்ம் ஒன், எட்டாவதுல டேர்ம் டூ, அதெல்லாம் போற போக்குல ஒரு ஒரு பாலிட்டி படிக்கிறப்ப எல்லாத்தையும் முடிச்சு விட்டணும். இது புரியுதா? அப்ப டாபிக் வைஸ் படிக்கிறதா பெஸ்ட் ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் மேத்ஸை பொறுத்த வரைக்கும் அதுவும் டாபிக் வைஸ் அது நம்ம கேஷுவலாக படிச்சிருவோம், ரைட்டா? அது அவுட் சோர்ஸாக இருந்தானா புக்காக இருந்தா மேத்ஸுங்கிறது மேத்ஸ் தான், ரைட்டா? தமிழை பொறுத்த வரைக்கும் ரெண்டா பிரிச்சேன். ஒன்று புக்கு, இன்னொன்று அவுட் சோர்ஸ். யூனிட் வைஸ், அந்த யூனிட் வைஸ்ல அப்புறம் அவுட் சோர்ஸ்.
யூனிட் வைஸை பொறுத்த வரைக்கும் யூனிட் ஒன் ஃபர்ஸ்ட் முடிக்கணும். Schedule one, schedule two unit seven, schedule three unit three, schedule four five, unit five, unit six சொல்லிட்டு வருது. இந்த ஷெடியூலை பக்காவாக முடிக்கணுங்க, ரைட்டா? இப்போ லாஸ்ட்டுங்கிறத அட்டாச் பண்ணியிருக்கோம். லேட்டஸ்ட் ட்ரெண்டு, ராட்சச கேள்விகள், சைக்கோ கேள்விகள், ரைட்டா? அதுக்கு ஏற்ற லேட்டஸ்ட் ட்ரெண்டு இந்த லாஸ்ட் தான். அகர முதலி ஃபர்ஸ்ட் ஷெடியூல். அகர முதலினா ஒரு புக் இருக்கும், அது அவ்வளோ பெருசா இருக்கும், ரைட்டா? இருந்தாலும் அந்த புக்ல இருந்து நானே இந்த மாதிரி வீடியோ ஏதாவது போட்டேன்னா அந்த புக்ல இருந்து ஏதாவது டிஎன்பிஎஸ்சி மாதிரி உட்காந்து யோசிக்கிறேன், ரைட்டா? நானும் ஒரு மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமா ருக்ர தாண்டவா யோசிக்கிறேன். என்ன யோசிச்சு இதெல்லாம் வரும் இதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். அதுமாதிரி அகர முதலி, அது மாதிரி இலக்கண அகராதின்னு ஒரு புக்கு, மயங்கொலிகள் சொல்லகராதின்னு ஒரு புக்கு, ஆட்சி சொல்லகராதின்னு ஒரு புக்கு, மரபு தொடர் வரிசைன்னு சொல்லக்கூடிய ஒரு புக்கு, பழமொழி நானூறுன்னு சொல்லக்கூடிய புக்கு, ரைட்டா? இந்த எல்லா புக்ஸையும் படிக்கணுங்க. இந்த எல்லா புக்ஸையும் படிக்கணும். அகர முதலி, இலக்கண அகராதி, மயங்கொலி சொல்லகராதி, இது இதெல்லாம் பிடிஎஃப் இருக்கோ போட்டு விடுங்க, ஓகேவா? பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷன்ல நிப்பாட்டுறேன். இந்த ஷெடியூல் ஸ்டடி பிளான் பிடிஎஃப்பும் கீழே நிப்பாட்டுறேன், ரைட்டா? பிளஸ் வேர் டு ஸ்டடி, இந்த பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், யூனிட் சிக்ஸ் எல்லாமே வேர் டு ஸ்டடின்னு ஒன்று இருக்கும்ல, ஸ்கூல் புக்ல எங்க படிக்கணும்ட்டு அதையும் கீழே நிப்பாட்டுறேன். ஸோ ஜிஎஸ்க்கான வேர் டு ஸ்டடி, தமிழுக்கான வேர் டு ஸ்டடி, அந்த புக்ஸ் பிடிஎஃப் அது எல்லாமே நிப்பாட்டுறேன். மேத்ஸுங்கிறது பொதுவாக நீங்க அடிச்சிடலாம், ரைட்டா? ஸோ ஸ்டடி பிளானை பொறுத்த வரைக்கும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது ஆஸ் யூஷுவல் நம்ம ஜிஎஸ் மேத்ஸ்ல எந்த ஸ்டடி பிளான் சேஞ்ச் இல்லை, முன்னாடி வரைக்கும் கொடுத்ததா அதே தான். தமிழை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துருக்கோம். இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம படிக்கணும், ஞாபகம் வச்சுங்க. இதெல்லாம் படிச்சா இதுல இருந்து வந்துருமாங்கிறது நம்ம கன்ஃபார்ம் இல்லை. ஆனா லக்கில் போறதுல ஒரு ஒரு ஐம்பது கேள்வியில ஒரு படிச்சதுல இருந்து ஒரு இருபது கேள்வி வந்துட்டா மீதி முப்பது தானே லக்கு, முப்பதுல தானே மீதி போட்டி இருக்கும், லக்கு போட்டி, புரியுதா இல்லையா? நூத்தி ஐம்பது கேள்விகள் உங்க ஸ்கில் பேசுங்க, ஐம்பது கேள்விகள் லக்கு பேசுங்க. அப்படிதாங்க நீங்க எக்ஸாம் போகணும். அந்த மைண்ட் செட்ல தாங்க எக்ஸாம் போகணும். ஸோ உள்ள போய் இந்த ஆப்ஷன் எலிமினேஷன் டைம் பத்தலன்னா அப்படி இல்லைங்க. நீங்க எக்ஸாம் போறப்பவே படிச்சது ஐம்பது பர்சன்ட் தான் வரும், மீதி ஆப்ஷன் எலிமினேஷனுக்கு போறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் எலிமினேஷன் வச்சு அடிக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் எக்ஸாம் ஹாலுக்குள்ளேயே போகணும், சரியா? நூத்தி ஐம்பது கேள்வி ஸ்கில்ல நினைச்சு போகணும், மீதி ஐம்பது லாட்டரி டிக்கெட் வாங்குற மாதிரி தான் எக்ஸாம் ஹாலுக்கு போகணும். இப்போ அந்த லாட்டரி டிக்கெட் எவ்வளோப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஆல் டிக்கெட்டை காட்டிட்டு போகணும், புரியுதா? அப்படிதான் நீங்க இந்த எக்ஸாம் அணுகணும். இனிமேட்டு டிஎன்பிஎஸ்சி அப்படிதான் சொல்றாங்க, எஸ்எஸ்எல்சி எஸ்எஸ்எல்சிங்கிறாங்க, அப்படிதான் சொல்றாங்க. அது எஸ்எஸ்எல்சிக்கு என்ன அர்த்தங்கிறது கடைசி வரைக்கும் சொல்லல. எத்தனை வாட்டி கேட்டோம் எஸ்எஸ்எல்சினா என்னாட்டு என்னன்னே சொல்லல, ரைட்டா? சரி, ஓகே, அது கேட்டே இருப்போம். என்ன? ஸோ செப்டம்பர் இருபத்தெட்டு group two two A exam வரப்போகுது. குரூப் ஃபோர் எக்ஸாம்ங்கிறது எப்பங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். டார்கெட் என்ன அப்படின்னா, இனிமேல் target one eighty, one seventy, one சிக்ஸ்டின்னு சொல்ல முடியாது. ஆன்சர் கீன்னு ஒன்று வெளியிடுவாங்களே, அந்த ஆன்சர் கீ தான் டார்கெட். ஆன்சர் கீ எப்படியா அடிச்சு ஒன்று நீங்க, ரைட்டா? ஆன்சர் கீ எப்படியா எக்ஸாம் ஹாலில் உட்காந்து அடிக்கணும், அவ்வளவுதான், சரியா? அது ஐம்பது கேள்விகள், நூத்தி மீதி நூத்தி ஐம்பது கேள்விகள் இருக்குல்ல, அதுக்கு வேணா டார்கெட் ஒரு நூத்தி முப்பது, ஒரு நூத்தி இருபத்தஞ்சு வச்சுக்கலாம். இந்த நூத்தி ஐம்பது கேள்விகள் தான் இனிமேல் டார்கெட் நான் சொல்லுவேன். நூத்தி இருபத்தஞ்சு டார்கெட். மீதி ஐம்பது கேள்வி இருக்குல்ல, ஆப்ஷன் எலிமினேஷன், லக்கு, அகர முதலி, இதெல்லாம் உங்க திறமை, லக்குக்கு திறமை, எல்லா திறமையும் பயன்படுத்தணும். ஆன்சர் கீழே இருக்கிறத நீங்க அடிக்கணும். அதான் வந்து இனிமேட்டு ஸ்ட்ராட்டஜியே. அடுத்த குரூப் ஃபோர் இதே ஸ்ட்ராட்டஜி தான் பயன்படுத்துறோம், சரியா? இன்னைக்கு நிலவரம் படி அடுத்த குரூப் ஃபோருக்கு இதே ஸ்ட்ராட்டஜி தான் பயன்படுத்துறோம், ரைட்டா? அப்ப ஸ்டடி பிளான் என்னன்னு சொல்லிட்டேன், ஸ்ட்ராட்டஜி என்னன்னு சொல்லிட்டேன், ஃப்ரெஷர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன செய்யணும்னு சொல்லிட்டேன். One fifty plus fifty, one fifty வந்து ஸ்கில் பேஸ்ட், ஐம்பது லக் பேஸ்ன்னு சொல்லி போட்டு உடச்சு விட்டேன், ரைட்டா? அப்புறம் புக்கு எத்தனை, அவுட் சோர்ஸ் எத்தனைங்கிறதையும் போட்டு உடச்சு விட்டேன். ஸோ எல்லாமே பக்காவாக உங்க பிரெயின்ல இப்போ நிற்கிது, ரைட்டா? ஸோ அதனால வந்து எழுந்து ஓட ஆரம்பிங்க.
இனிமேட்டு வந்து டிப்ரெஷன்ல இருக்கிறது டைம் வேஸ்ட். ஏன்னா கடந்த காலத்துக்கு நம்ம கோரிக்கை வச்சுட்டே இருப்போம். கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினா மட்டும்தான் இனிமேல் ஜெயிக்க முடிகிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அப்படிதான் இருக்கு ட்ரெண்ட், அப்படிதான் இருக்கு. ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நகரலாம். இருந்தாலும் நான் பிரைவேட் ஜாப்க்கே போயிடுறேன்னா தாராளமா போயிடுங்கிறேன். இல்ல பிரைவேட் ஜாப் போயிட்டு நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன், தாராளமா படிங்கிறேன். இல்ல நான் டிஎன்பிஎஸ்சில இருக்கேன், தாராளமா இருங்கிறேன். உங்க சாய்ஸ் தான், நான் எதுவும் வற்புறுத்தல. சரியா? இப்படிதான் பண்ணணும்லாம் நான் எதுவும் செய்யல. இந்த செயல்பாடு நீங்க படிக்கணும் அப்படிலாம் நான் சொல்லல. ஏன்னா ஏன்னா ஒரு ஐம்பது கேள்வி லக்கு அப்படிலாம் இருக்குன்னா ஒரு உங்களுக்கு ஒரு இது வரும். அதனால எப்படி பார்த்தாலும் இந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தினா அடிக்க முடியும் ஓரளவுக்கு. கொஞ்சம் புத்திசாலித்தனம், ஆப்ஷன் எலிமினேஷன் இதெல்லாம் பயன்படுத்தினா அடிக்க முடியும். அதான் என்னோட ஒரு பதில். ரைட்டா? அதனால வந்து இந்த ஸ்டடி பிளான் இதன்படி ஏதாவது பேட்ச்னா நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு பேட்ச் அனௌன்ஸ் பண்ணிட்டு சொல்றேன். ரைட்டா? இந்த ஸ்டடி பிளானை இப்பயே போட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. பேட்ச் வீடியோ அடுத்த சொல்றேன். அப்புறம் ப்ரூஃப் ஆப், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆப் ப்ரூஃப் கேட்டுங்க அப்படின்னா அது அடுத்த அடுத்த சொல்றேன். ரைட்டா? அடுத்த ஒரு ரெண்டு நாள்ல ரெண்டு இதையும் முடிச்சு விட்றேன். அப்புறம் படிக்க ஆரம்பிச்சிருவோம். அது பேட்ச் அதெல்லாம் போடுறப்ப இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுமே சேர்த்து தான் இருக்கும். இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆப்ல இது வரைக்கும் ஜாயின் பண்ணவங்க எல்லாத்துக்கும் வந்து திங்கக்கிழமையில இருந்து நம்ம திரும்ப கிளாஸ் ஸ்டார்ட் பண்றோம். ரைட்டா? கொஞ்சம் குரூப் ஒர்க்காக விட்டு வச்சிருந்தோம்ல, திரும்ப திங்கக்கிழமையில இருந்து. பிளஸ் இந்த அகர முதலி இதெல்லாம் வந்து இது மாதிரி சில நுட்பமான விஷயமும் இனிமேட்டு நடத்துற மாதிரி இருக்கும். அதுல கொஞ்சம் போட்டி போட்டு என்ன எதெல்லாம் வரும்னு சொல்லிட்டு விட்டுட்டு தாயக்கட்டை ஒட்டி விட்டு இதா வரும், அஞ்சு உழுவுதா அஞ்சு அஞ்சாவது பேஜை படி, திரும்ப விட்டுட்டு எட்டா எட்டு உழுது எட்டாவது பேஜை படி, எல்லாம் பகடையை வாங்கி வச்சுங்க. என்ன நம்பர் உழுவுதோ அந்த நம்பர் பேஜை படிக்க வேண்டியதா. ஏன்னா படிச்சு எதையா முடிக்கணுங்க, அப்படிதான் இருக்கு இப்ப நிலைமை. ரைட்டா? முடிச்சிருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க ஃப்ரெண்ட்ஸு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thank you students.